Hi friends, welcome to Mister Mayon vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செட்டிநாடு சிக்கன் சுக்கா. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, பிரியாணி இலை, மல்லி, வரமிளகா, ஜீரகம், கல்பாசி, மிளகு, சோம்பு. இந்த எல்லா இன்க்ரீடியன்ட்ஸையும் உங்கள் சிக்கனோட குவான்டிட்டியை பொறுத்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்ச எல்லா இன்க்ரீடியன்ட்ஸையும் ஒரு பேனில் போட்டு நம்ம அதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். ட்ரை ரோஸ்ட் பண்ண எல்லா இன்க்ரீடியன்ட்ஸையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு இஞ்சி, பூண்டு, தக்காளி, வெங்காயம் இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதக்கின எல்லா இன்க்ரீடியன்ட்ஸையும் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை நல்லா ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஆயில் போட்டுட்டு சோம்பு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு அதை நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு அதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். அது நல்லா மிக்ஸ் ஆன உடனே நம்ம வந்து சிக்கன் பீசஸை அதில் சேர்த்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விடணும். சிக்கன் நல்லா வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும்.
சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கணும். தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா பவுடரை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த செட்டிநாடு சிக்கன் சுக்காவோட டேஸ்ட்டேவும் நம்ம எல்லா ஸ்பைசஸையும் ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைக்கிறது தான். தண்ணி வற்றி வந்ததுக்கப்புறம் நம்ம அதை வந்து நல்லா வரட்டி விட்டுட்டு அதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி நம்ம வந்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஃபைனலாக ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அதில் முந்திரி பருப்பும் கருவேப்பிள்ளையும் போட்டு வறுத்து சுக்கா மேலே சேர்த்துடணும். இப்போ நமக்கு டேஸ்டான செட்டிநாடு சிக்கன் சுக்கா ரெடி. இந்த மாதிரியான ஃபுட் வீடியோஸ்க்கு Mr.Mayon_vlogs subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.